கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க எல்லாரையும் இந்த அக்டோபர் மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் நம்மை கடந்த ஒன்பது மாதங்களும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த மாதத்தின் முதல் நாளை காண செய்திருக்கிறார். அதனால நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தருக்காக ஒரு பாடலை பாடுவோம். யாக்கோப் என்றும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் பயந்து விடாதே. கர்த்தர் நம்மளை பார்த்து நமக்கு தைரியப்படுத்துகிறார், நமக்கு நம்மளை திடப்படுத்துகிறார். ஏன்னா நம்மளை உண்டாக்கினவர், நம்மளை படைத்த தேவன் நம்மளோடு இருக்கிறார். ஆமென். வாங்க விசுவாசத்தோடு இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் கலங்கி விடாதே. யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் கலங்கி விடாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன் முன்னே நடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. பலவீனனாவதில்லை, இல்லை இல்லை, சுகவீனம் தொடர்வதில்லை. பலவீனனாவதில்லை, சுகவீனம் தொடர்வதில்லை. சாத்தான் உன்னை ஜெயிப்பதில்லை, சாத்தான் உன்னை ஜெயிப்பதில்லை. சாபம் உன்னை அணுகுவதில்லை, சாபம் உன்னை அணுகுவதில்லை. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன் முன்னே நடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் கலங்கி விடாதே. யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே. இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ எதற்கும் கலங்கி விடாதே. ஹல்லேலூயா. எப்படி இந்த பாடலை நாம் பாடினோமோ விசுவாசத்தோடு, ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துவார், நம்மளை பாதுகாத்து கொள்வார் என்கிற விசுவாசத்தோடு நம்ம இந்த பாடலை படித்திருக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை பாதுகாத்து கொள்வார். ஆமென். வாங்க எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட இந்த மாதத்தின் முதல் நாளை உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கடந்த ஒன்பது மாதங்களும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் நீர் எங்களை விலக்கி பாதுகாத்து இம்மட்டும் எங்களை நடத்தின தயவையையும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் இந்த மாதத்தை முழுவதுமாய் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை எங்களுக்கு நேராக கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை பிடித்து அப்பா ஒவ்வொரு நாளும் நடக்கத்தக்க ஆவியானவரே நீங்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க மகிமைப்படுங்க, உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க. எல்லா துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன நல்ல தகப்பனே, ஆமென்.
Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திற்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்பது மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் கருமணியை போல பாதுகாத்து இந்த மாதத்திற்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் செய்த கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி. இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பதாக வாசிக்க இருக்கிறேன். எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்தாவது பத்தொன்பதாவது வசனம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ? ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதத்துல நம்மை பார்த்து கேட்கிறார், நான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் பொய் சொல்ல மனிதன் அல்ல, நான் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. மனுஷன் ஹல்லேலூயா அநேக காரியங்களை நமக்கு செய்வேன் என்று வாக்குரைத்து ஹல்லேலூயா மறந்து போகிறான். அவன் செய்ய முடியாதபடி சூழ்நிலையிலே மாட்டப்படுகிறான். ஹல்லேலூயா. ஆனால் தேவன் சொல்லுகிறார், மனுஷனை போல நான் மனம் மாறுகிறவன் அல்ல, நான் தேவன், உங்களை படைத்தவர், உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறவர், அனுதினமும் உங்களை நடத்துகிற தேவனாகிய நான் ஹல்லேலூயா சொன்னதை செய்யாமல் இருப்பேனோ? வசனித்ததை நிறைவேற்றாமல் இருப்பேனோ? அதன் அதற்கு அர்த்தம் என்ன? என்ன? அவர் சொன்னதை செய்வார். நமக்கு வாக்கு தத்தம் கொடுத்ததை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நம் தேவன் அல்லேலூயா நம்மை பார்த்து ஒரு வாக்குத்தத்த வசனத்தை, நம்மை பார்த்து ஒரு வார்த்தையை கூறிவிட்டால் நிச்சயமாகவே கர்த்தர் அதை நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா.
சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலைகளிலே அவர் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தி அல்லேலூயா சொன்னதான காரியத்தை நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில ஓ நம் நமக்கு தந்ததான வாக்குத்தத்தமும் நம்முடைய சூழ்நிலைக்கும் எந்தவித சம்பந்தமும் எந்தவித கனெக்ஷனும் லிங்கும் இல்லாதபடி காணப்படலாம். சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நமக்கு தோணலாம், இது நிச்சயமாகவே நிறைவேறாது, ஏன்னா நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன், இது எப்படி நிறைவே கர்த்தர் நிறைவேற்ற முடியும், இது எப்படி பொழுது அவர் நிச்சயமாகவே அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியத்துல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் காரியத்துல, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல கர்த்தருடைய ஹல்லேலூயா வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஹல்லேலூயா. அதுல சந்தேகமே இல்லை. நீங்கள் ஹல்லேலூயா கர்த்தருடைய பாதத்துல ஓ உங்களை ஒப்பு கொடுத்து அனுதினமும் சந்தேகப்படாதபடி விசுவாசித்து அங்கீகாரம் செய்யும் பொழுது அதை நிறைவேற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த மாதத்திற்கென்று நீ தந்த வாக்குத்தத்த வசனத்திற்காய் நன்றி. நான் பொய் சொல்ல மனிதன் அல்ல, ஓ நான் அல்லேலூயா மனம் மாற மனு புத்திரன் அல்ல என்று சொன்னீரே. நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனோ என்று கேள்வி கேட்டீரே. நிச்சயமாகவே நீ செய்கிற தெய்வம், சொன்னதை நீ முடிக்கிற தெய்வம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன என்ன காரியத்தை நீ செய்வேன் என்று வாக்கு கொடுத்தீர் ஆண்டவரே, அதை நீ நிறைவேற்றி கொடுப்பீராக. மனிதன் அல்லேலூயா கைவிட்ட கைவிட்டிருக்கலாம், அல்லேலூயா உதவி செய்வேன் என்று சொல்லி பொய் சொல்லி இருக்கலாம், மறந்திருக்கிறாள் இருக்கலாம். ஆனால் நீ மறக்காதவர், என்றும் எங்கள் நினைவாய் இருக்கிற தெய்வமே. ஒவ்வொருடைய பாவ வாழ்க்கையில கர்த்தாவே நீ நன்மை செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தி அருளும்படியாய் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே.